Tamilnadu முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்று இந்த மூன்றரை ஆண்டுகளில் மக்களுக்கு வழங்கியிருக்கக்கூடிய நலத்திட்டங்களை, அரசினுடைய திட்டங்களை நாம் பட்டியலிட்டு சொன்னால் அதில் குறிப்பிட்டவற்றை இப்பொழுது எடுத்துச் சொல்லி, மகளிருக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கக்கூடிய உரிமை தொகை வழங்கக்கூடிய ஒரு மகத்தான திட்டத்தை மாண்பு முதலமைச்சர்கள் தொடங்கி வைத்து சிறப்பாக செயல்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். அரசு பேருந்துகளில் கட்டணமில்லாத விடியல் பயண திட்டத்தை தொடங்கி வைத்து கோடிக்கணக்கான தாய்மார்கள் பயன்பெறக்கூடிய வகையில் ஒரு மகத்தான திட்டமாக மாண்பு முதலமைச்சர் அவர்கள் செயல்படுத்தி வருகின்றார்கள். காலை உணவு திட்டம் என்ற ஒரு அற்புதமான திட்டம், உலகிற்கே எடுத்துக்காட்டாக விளங்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த அந்த திட்டத்தை மாண்பு முதலமைச்சர்கள் தொடங்கி வைத்து இன்று ஒட்டு மொத்தமாக Tamilnadu டில் இருக்கக்கூடிய அரசு அரசு உதவி பெறுகின்ற பள்ளியில படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கான சிறப்பு திட்டமாக காலை உணவு திட்டத்தை மாண்பு முதலமைச்சர் அவர்கள் செயல்படுத்தி வருகின்றார்கள். கடந்த பத்தாண்டுகள் அதிமுக ஆட்சி பத்து வருஷம் சேர்த்து ரெண்டு லட்சம் இருபதாயிரம் ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் மின் இணைப்பு தான் விவசாயிகளுக்கு கொடுத்தாங்க. ஆனா மூன்றே ஆண்டுகளில் இரண்டு லட்சம் விவசாயிகளுக்கான மின் இணைப்பை தந்திருக்கக்கூடிய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள். இப்படி தொடர்ச்சியாக ஒவ்வொரு நாளும் சிந்தித்து பல்வேறு சிறப்பு திட்டங்களை மாண்பு முதலமைச்சர்கள் செயல்படுத்தி வருகின்றார்கள். குறிப்பாக கோவை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஊராட்சியில் இருக்கக்கூடிய சாலைகள் உள்ளிட்ட அடிப்படை கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதற்காக ஏறத்தாழ இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் சிறப்பு நிதிகளை கொடுத்து அதற்கான ஒப்புதலையும் தந்து விரைவில் அதற்கான பணிகளை நாம் தொடங்க இருக்கின்றோம். இன்னும் பல்வேறு சிறப்பு திட்டங்களை தருகின்ற மாண்பு முதலமைச்சர் அவர்களுக்கு நம்முடைய பகுதி மக்கள் அரணாக உறுதுணையாக இருந்திட வேண்டும் என்று அன்போடு அனைவரையும் கேட்டுக்கொண்டு இந்த சிறப்பு வாய்ந்த நிகழ்விலே பங்கு பெற்றிருக்கின்ற பெரியவர்கள், தாய்மார்கள், இளைஞர்கள் அனைவருக்கும் நன்றியை சொல்லி ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் உள்ளிட்ட துணைத் தலைவர், ஊராட்சி மன்றத்தினுடைய உறுப்பினர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் என்னுடைய நன்றியை அன்போடு தெரிவித்துக் கொண்டு வருகின்ற அனைவருக்கும் நன்றி.